ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். எப்படி இருக்கீங்க? எல்லாம் நல்லா இருக்கீங்களா? இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்கலான்னா, ஒரே ஒரு பொருளை வச்சுட்டு நம்ம வீடே வந்துட்டு தெய்வீகத்தன்மையாக நல்லா கமகமன்னு வாசனை வர மாதிரி மாற்றலாங்க. அது எப்படின்னு பார்க்கலான்னா, நம்ம வந்து ரோஸ் வாட்டர் எடுத்துகிட்டு, ரோஸ் வாட்டர்னு சொல்லுவாங்க, பன்னீர்னு சொல்லுவாங்க. இது கொஞ்சமாக நீங்கள் எடுத்துகிட்டு இந்த ரோஸ் வாட்டர் வந்து 100 கிராம் நம்ம வந்து வாங்கும் போது வந்துட்டு கொஞ்சம் விலை அதிகமாக இருக்கும். ஆனால் நீங்கள் வந்து அரை லிட்டராக வாங்கிக்கோங்க. நான் 40 ரூபான்னு வாங்கினேன். நீங்கள் சின்ன பாட்டில் வாங்குறத விட பெரிய பாட்டில் வந்துட்டு நம்மளுக்கு ரொம்பவே யூஸாக இருக்கும். இந்த ரோஸ் வாட்டரில் வந்துட்டு நம்ம வந்துட்டு கப் சாம்பிராணி வாங்கினோம்னா ரொம்ப நீங்கள் வந்து வாசம் வரலன்னா பன்னீரில் வந்துட்டு அதை நனைச்சிட்டு நிழல்லே வந்துட்டு காய வச்சு அதுக்கப்புறம் நீங்கள் எடுத்து வச்சிடுங்க. நிழல்லே காய வச்சா தான் வந்துட்டு வாசனை வந்து அப்படியே இருக்கும். வெயிலில் காய வைக்கும் போது அந்த வாசனை வந்து அவ்வளோவா வராது. இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு வச்சிட்டிங்கன்னா ரொம்பவே வாசனையாக இருக்கும் சாம்பிராணி வந்துட்டு. நம்ம வந்து இந்த பன்னீரில் வந்து நிறைய யூஸ் இருக்கும். நம்ம வந்து வெள்ளி செவ்வாய்க்கு கூட வந்து இந்த பன்னீரை வந்து நம்ம வீட்டில் வந்து தெளித்து வச்சுக்கிட்டா ரொம்பவே நல்லது. இந்த கப் சாம்பிராணியில் வந்து பிளாஸ்டிக் பாக்ஸில் வந்து போட்டு நீங்கள் இறுக்கமாக மூடி போட்டு மூடி வச்சுடுங்க. அடுத்த டிப்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, அதே பன்னீர் வச்சு நம்ம வந்து ஊதுவத்தி வந்து வாங்கினோம்னா சரியாக வாசம் வரலன்னா இந்த ஊதுவத்தி மேலே வந்துட்டு நம்ம வந்து பன்னீரை வந்துட்டு நல்லா தேய்ச்சி விட்டுட்டு நெயல்லே காய வைங்க. இப்போ நான் சொல்கிற டிப்ஸ் எல்லாமே வந்துட்டு நீங்கள் நெயல்லே காய வச்சுக்கலாம். நெயல்லே காய வச்சாதான் வாசனை வந்து நான் சொல்கிற மாதிரி அப்படியே இருக்கும். இந்த ஊதுவத்தி வந்து நம்ம ஒன்று ஒன்றா அந்த மாதிரி தேய்ச்சி நம்ம வந்து எந்த கவர் வாங்கணுமோ அந்த கவர்லேயே வந்துட்டு நம்ம வைக்கும் போது வந்துட்டு வாசனை வந்து அப்படியே இருக்கும். இந்த மாதிரி வச்சுக்கோங்க, உங்களுக்கு வந்து ரொம்பவே யூஸாக இருக்கும். நீங்கள் ஃப்ரீயாக இருக்கிற டைமில் வந்துட்டு இந்த மாதிரி நம்ம சாமி கும்பிட்ற பொருளெல்லாம் வந்துட்டு இந்த மாதிரி நீங்கள் வச்சுருக்கும் போது நல்லா வீடு வந்து கோவில் மாதிரி நல்லா கம கம கமன்னு வாசனையாக இருக்கும். இது வந்துட்டு பஞ்சு திரி வந்துட்டு இது வந்து காட்டன் பஞ்சு திரி வந்து நானே பஞ்சு வாங்கி இந்த பஞ்சு திரியை வந்து தயாரித்தேன். அது வந்துட்டு எப்படி ஈஸியான முறையில் வந்துட்டு தயாரிக்கலான்னு பார்க்கலாம். பஞ்சு திரிலாம் என்ன, பஞ்சு எடுத்து அப்படியே திரிச்சல் போடுவாங்கன்னு சொல்வீங்க. ஆனால் அது வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். இது வந்து வேறு மெத்தடில் வந்து நம்ம பஞ்சு திரி வந்து ஈஸியாக சீக்கிரம் கடகடன்னு தயாரிச்சிடலாம். இந்த மாதிரி இந்த பஞ்சு திரிலாம் வந்துட்டு இந்த பன்னீரில் வந்து நீங்கள் நனைச்சி எடுத்துக்கோங்க. அடுத்த டிப்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, வாழைத்தண்டு திரி வச்சுருப்போம். அந்த வாழைத்தண்டு திரியும் வந்துட்டு நம்ம வந்து இந்த பன்னீரில் வந்துட்டு நனைச்சி நெயல்ல காய வச்சு எடுத்துக்கோங்க. இந்த வாழைத்தண்டு திரி வந்து நம்ம வந்து காசு கொடுத்தெல்லாம் கடையில் வாங்க தேவையில்ல. நம்ம வந்து பொரியலுக்காக வாழைத்தண்டு வாங்குவோம். அப்போ வந்து நீங்கள் கட் பண்ணும் போது நார் வரும். அந்த நாரை வந்து நீங்கள் எடுத்து வச்சுட்டு திரியாக வந்து யூஸ் பண்ணிங்கன்னா ரொம்பவே நல்லது. வாழைத்தண்டு நாரை வந்து திரியாக யூஸ் பண்ணுங்கள். வாழைத்தண்டு திரியும் பஞ்சு திரியும் நீங்கள் விளக்கேற்றும் போது வீட்டுக்கு நல்ல பாசிட்டிவ் வைப்ரேஷன் கிடைக்கும். மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள்.
இந்த பொருள்லாம் வந்துட்டு நிழல்லே காய வச்சு நம்ம வந்து பிளாஸ்டிக் டப்பாவில் வந்துட்டு போட்டு வச்சுக்கிட்டிங்கன்னா வந்துட்டு இந்த வாசனைலாம் போகாது. நம்ம வந்து ஒரு 2 நாள் வந்துட்டு நிழல்லே காய வச்சா போதும், வீட்டுக்குள்ளேயே நம்ம காய வச்சுக்கலாம். அடுத்த டிப்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா வந்துட்டு இந்த 4 பொருளுமே வந்துட்டு நம்ம இப்படி செஞ்சு வச்சுக்கலாம். அடுத்த டிப்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து சந்தனம் வந்துட்டு அது வந்து வாங்கி நம்ம வந்துட்டு தண்ணி ஊற்றி அப்புறமா வந்து நம்ம நெத்தியில் வைப்போம். அந்த மாதிரி நம்ம வந்து அர்ஜென்ட்டுக்கு, அதாவது அவசரமாக எங்கேயாவது போகிறோன்னா இந்த மாதிரி நீங்கள் சந்தன பேஸ்ட்டே விற்கிறாங்க, வாங்கி நம்ம ஸ்கூல் போகிற குழந்தைங்களுக்கு கூட வந்துட்டு டக்குன்னு ஈஸியாக அந்த நேரத்தில் வந்துட்டு வச்சு விட்டு அனுப்பலாம். ரொம்பவே யூஸாக இருக்கும். இந்த பேஸ்ட்டும் வந்து ரொம்ப கம்மி தான். நான் 50 ரூபான்னு வாங்கினேன், அதுக்கு கீழேயே இருக்கலாம். இந்த மாதிரி பொருள்லாம் வந்துட்டு நீங்கள் வீட்டில் இருக்கும்போது செஞ்சு வச்சுக்கோங்க, உங்களுக்கு ரொம்பவே யூஸாக இருக்கும். இந்த டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னோடய சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பயனுள்ள டிப்ஸாக வந்து நம்ம பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.